நம்ம கடை பேர் வந்து SH2 traders, Sankarankovil railway station ரோட்ல ARP Mahal அப்படிங்கிற திருமண மண்டபம், கல்யாண மண்டபத்தில் நம்ம கடை அமைஞ்சிருக்கு. நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த கால்நடைகளுக்கு தேவையான அத்தியாவசிய ஊட்டச்சத்து அடங்கிய ஒரு பேக் வந்து நம்ம டீலர்ஷிப் எடுத்திருக்கோம். இதுக்கு பேர் பாத்தீங்கன்னா டைரி ஃபார்ச்சூன். இதுல வந்து எல்லா விதமான மல்டி மினரல் மிக்சர்ஸ், அதாவது எல்லா விதமான ஊட்டச்சத்துமே இதுல இருக்கு. Calcium, phosphorus, potassium, sodium, amino acids, proteins, இந்த மாதிரி எல்லா விதமான ஊட்டச்சத்துக்களும் இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட ஒரு உணவு இது. இது பாத்தீங்கன்னா இந்த ஊட்டச்சத்து உணவை கால்நடைகள்ல பால் மாடு, சென்ன மாடு, கண்ணுக்குட்டி எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். இதுல என்ன ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் பாத்தீங்கன்னா, கால்நடை அதாவது பால் மாட்டுக்கு இந்த உணவை கொடுக்கும்போது டெய்லி 300 கிராம் கொடுக்குறோம். அப்படிங்கும்போது எப்படி கொடுக்கணும்னா, நார்மலா தண்ணி காட்டும் போது, அதாவது புண்ணாக்கு தவிடு வைக்கும் போது அதோட சேர்த்து இந்த 300 கிராம் பவுடரை நம்ம ஆட் பண்ணி விட்டோம்னா ஒரு 10 நாள் கொடுத்து பார்த்ததுக்கப்புறம் ரிசல்ட் நல்லா இருக்கும். அதாவது பால் வந்து உற்பத்தி அதிகமாகும். எப்படின்னா ஒரு 10 to 20% வரைக்கும் பால் உற்பத்தி கூடும். நார்மலா ஒரு மாடு 10 லிட்டர் காலையில சாயங்காலம் சேர்ந்து 10 லிட்டர் பால் கறக்குன்னா அது ஒரு 10 நாள் கழிச்சப்புறம் பார்க்கும்போது 11, 11.5, 12 அந்த மாதிரி வந்து ஒரு 20% வரைக்கும் பால் உற்பத்தி அதிகமாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா பால் வந்து திக்னஸ் கூடும், பாலில் ஃபேட்டு எஸ்என்எஃப்லாம் இன்க்ரீஸ் ஆகும். அப்படிங்கும்போது அந்த பாலோட ரேட் வந்து அதிகமாகும். கஸ்டமருக்கு பால் உற்பத்தி கூடும்போது நல்ல ரேட்டு அதிகமான லாபம் கிடைக்கும். பாலோட ஃபேட் எஸ்என்எஃப் கூடும்போதும் பால் ரேட்டு அதிகமாகும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. எந்த விதமான நோய் தாக்குதல இருந்து காப்பாத்துறதுக்கு உணவு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேணும். மாடு மெலிஞ்சி ஒரு மாதிரி சிக்கா இருக்கு, தண்ணி குடிக்கல, தீவனம் திங்கல, இந்த மாதிரி இருக்கக்கூடிய மாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த உணவு கொடுக்கும்போது நல்லா இறதிங்கும், தண்ணி குடிக்கும், ஆக்டிவா இருக்கும். சொன்னீங்கன்னா மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா கழிச்சல் நிறையா இருக்கும், மடுவுக்கு இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய மாட்டுகளுக்கு இந்த உணவு கொடுக்கும்போது அந்த மாதிரி நோய்கள்ல இருந்து விடுபட்டுரும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்திடும், மாடு வந்து ஹெல்த்தியா இருக்கும். தென்காசி மாவட்டத்தோட sankarankovil, ஆலங்குளம், ஊத்துமலை, தேவர்குளம் இந்த ஏரியா எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம்.
ம். ம்.
திருவேங்கடம் எல்லா ஊருக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
பண்ணைகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
மாடு டேரக்டா மாட்டு கஸ்டமர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி.
திரும்ப பார்த்தீங்கன்னா அந்த தவிடு புண்ணாக்கக்கூடிய அந்த மாட்டு தீவனம் வைக்கக்கூடிய கடைகளும் கொடுத்துட்டு இருக்கோம்.
வெளியூர்காரங்க கேட்டால் கொடுக்கலாமா?
வெளியூர் எல்லா மாவட்டத்துக்கும் அனுப்பலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க வந்து நமக்கு வந்து என்ன வேணும், இப்போ 2 கிலோ பேக் இருக்கு, 10 கிலோ பேக் இருக்கு. 10 கிலோ பேக் பார்த்தீங்கன்னா MRP 2000 ரூபா. ஆனால் நம்ம 1500 தான் கொடுத்துருவோம். நம்ம ஆரம்ப ஸ்டேஜ் கஸ்டமர் கொடுத்து பிக்கப் பண்ணுங்கிற கணக்கில் ரேட்டு கம்மியாக லாபம் இல்லாமல் குறைச்சி தான் கொடுத்துட்டு இருக்கோம். 10 கிலோ 1500 ரூபா, 2 கிலோ வந்து 350 ரூபா தான் கொடுக்கும். 450 ரூபா MRP 350 தான் கொடுக்கும். கஸ்டமர் எந்த மாவட்டத்திலிருந்து நமக்கு ஆர்டர் சொல்லலாம். அவங்க சொல்லி அந்த பேமெண்ட் UPIல போட்டு விட்டாங்கன்னா அவங்களுக்கு நம்ம டிராவல் சும்மா போட்டு விட்டுருவோம். இந்த ஊட்டச்சத்து உணவு சாப்பிடும்போது டைமிங் சென்னை பிடிக்காம இருக்கும் பார்த்தீங்களா, மாடுகள் வந்து சென்னை பிடிக்கிற தள்ளி போகிற சென்னை பிடிக்காம இருக்கிறத வந்து இந்த பொருள் இந்த உணவு கொடுக்கும்போது ஒரு பாக்கெட் வாங்கி கொடுக்கும்போது டைமிங்கு சென்னை பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால வந்து ஒரு சத்தான உணவு மாடுகளுக்கு கால்நடைகளுக்கு தேவையான மிகச்சிறந்த ஊட்டச்சத்து உணவு தான் வந்து இந்த டைரி ஃபார்ச்சூன். கால்நடை வளர்க்கக்கூடிய அனைத்து விவசாயிகளும் நல்லவர்களும் வந்து நீங்க இந்த பொருளை வாங்கி, அதாவது இந்த உணவை வாங்கி நீங்க கொடுத்தீங்கன்னா உங்க மாடு ஹெல்த்தியா இருக்கும், பால் உற்பத்தி ஆரோக்கியம் அதிகமா இருக்கும், மாடு நல்லா இருக்கும். அதனால வந்து நீங்க நம்பி வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த டைரி ஃபார்ச்சூன். அதனால உங்க மாட்டுக்கு நீங்க வாங்கி கொடுங்க.